நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தபடி விருதுநகர் மாவட்டத்தில் மினி டைடல் பூங்கா அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். வரைபடம் மற்றும் வடிவமைப்பு தயார் செய்வதற்கான ஆலோசகர்களை தேர்வு செய்ய டெண்டர் கோரியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. virudhunagar mini tidel பூங்காவிற்கு திட்ட மேலாண்மை ஆலோசகர்களை தேர்வு செய்யவும் டெண்டர் கோரியது தமிழ்நாடு அரசு. இதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விருதுநகரில் mini tidel பூங்கா அமைய இருக்கிறது என்று நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தபடி விருதுநகர் மாவட்டத்தில் mini tidel பூங்கா அமைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வரைபடம் மற்றும் வடிவமைப்பு தயார் செய்வதற்கான ஆலோசகர்களை தேர்வு செய்ய டெண்டர் கோரியது தமிழ்நாடு அரசு. virudhunagar mini tidel பூங்காவிற்கு திட்ட மேலாண்மை ஆலோசகர்களை தேர்வு செய்யவும் டெண்டர் கோரியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. இதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தபடி விருதுநகர் மாவட்டத்தில் மினி டைட்டில் பூங்கா அமைக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெகதீஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெகதீஷ், இந்த mini tidel பூங்கா அமைவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை அறிவித்து வருகிறது. குறிப்பாக படித்த இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தொழில்துறையில் பல்வேறு முன்னேற்றங்களை ஏற்படுத்துவதற்காக பல்வேறு தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்குவதற்கும் அதே போல வந்து டைட்டில் பார்க் உள்ளிட்டவற்றை அமைப்பதற்கும் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பல்வேறு முன்முயற்சிகள் எடுத்து அதற்கான செயல்பாடுகளை தீட்டி வருகிறது. குறிப்பாக கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நீதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர் தெரிவிக்கும் பொழுது ஒசூரில் ஒரு டைட்டில் பூங்கா அமைக்கப்படும் என்றும் அதே போல விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு மினி டைட்டில் பூங்கா அமைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் அந்த விருதுநகரில் அமைக்கப்பட உள்ள மினி டைட்டில் பூங்காவிற்கான பணிகளை தமிழ்நாடு அரசு தொடங்கியிருக்கு. குறிப்பாக வந்து அந்த விருதுநகரில் அமைய உள்ள மினி டைட்டில் பார்க்கிற்கான வரைபடம் மற்றும் வடிவமைப்பு தயார் செய்வதற்கான ஆலோசனைகளை ஆலோசகர்களை தேர்வு செய்ய டெண்டர் கோரி தமிழ்நாடு அரசு தற்போது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. திட்ட மேலாண்மை ஆலோசகர்களை தேர்வு செய்யும் டெண்டர்ல வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து தமிழ்நாட்டின் இரண்டாம் கட்ட நகரங்களில் மினி டைட்டில் பூங்கா தொடங்குவதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு தூத்துக்குடியில் ஏற்கனவே மினி டைட்டில் பூங்கா திறக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து பல்வேறு இரண்டாம் கட்ட நகரங்களிலும் மினி டைட்டில் பூங்காக்களை தொடங்குவதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் தமிழக அரசு எடுத்து வரும் சூழ்நிலையில் இது அதன் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது.
விருதுநகரில் mini tidel பூங்கா அமைக்க இருக்கிறது தமிழ்நாடு அரசு. அது குறித்த தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெகதீஷ்.